தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் மொழியோடு பேசுபவள். இன்றைக்கு நம்முடைய காணொளியில ஒரு அருமையான புத்தகத்திலிருந்து, அதாவது கதை ஒன்று சொல்லுகிறேன் கேளுங்கள் என்ற இந்த அருமையான புத்தகத்திலிருந்து நானும் உங்களுக்கு ஒரு கதையைத்தான் கூற விழைகிறேன். இந்த கதைக்கான தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவேகமுள்ள எலி. இதுதாங்க கதைக்கான தலைப்பு. இந்த கதையினுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பொழுதுமே மனிதநேய பண்புகள்ல தலைச்சிறந்த பண்பு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவர்கள் துன்பத்தில் உழன்று கொண்டிருக்கும் போது அவர்கள் அந்த துன்பத்தில் இருந்து விடுபடுவதற்கு நம்மால் இயன்ற உதவியை செய்வது தாங்க தலையாய பண்பு. அப்படிப்பட்ட அந்த உதவி செய்கின்ற பொழுது கூட நாம் எப்படி உதவி செய்ய வேண்டும், எந்த இடத்தில் உதவி செய்ய வேண்டும், யாருக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒழுங்குமுறை இருக்கின்றது இல்லையா? அந்த ஒழுங்குமுறை குறித்த கதை தாங்க இந்த கதை. அந்த கதைக்குள்ள இடம்பெறக்கூடிய கதாபாத்திரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலி, பூனை, வேடன், பருந்து, குரங்கு. இதுதாங்க இந்த கதைக்குள்ள ஊடாடுகிற கதாபாத்திரங்கள். எலி வேகமாக வலையை அறுக்க பூனை தப்பித்து ஓடியது. உடனே இதை பார்த்து கொண்டிருந்த குரங்கு எலியை பார்த்து, பருந்து மேலே பறந்த உடனே நீ பூனையை காப்பாற்றி இருக்கலாமே, வலையை அறுத்துவிட்டு ஏன் காலதாமதமாக வந்து பூனையை காப்பாற்றினாய் என்று பூனை பூனையை காப்பாற்றிய எலியிடம் குரங்கு கேட்டது. அதற்கு எலி என்ன பதில் சொல்லி இருக்கும் அப்படின்னு நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கதையை ஆரம்பத்திலிருந்து முழுவதுமாக கேளுங்கள். இது குறித்த முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க்ல ஷேர் பண்றேன். நீங்க கட்டாயம் இந்த கதையை முழுவதுமாக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல உதவி செய்யணும், எப்படி உதவி செய்யணும், யாருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். கதையை முழுவதுமாக மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நன்றி.